சரிங்களா? சூரியன் வந்து மேஷத்துல எப்பயுமே உச்சமா தான் இருப்பார். ஆனா சூரியன் எந்த பாவத்தை இயக்குறாரு, தன்னுடைய சொந்த ஜாதகத்துல சூரியன் எந்த பாவத்தை இயக்குறாரு, அது இப்ப நடப்பு திசையாகவோ புத்தியாகவோ வருதா அப்படிங்கிறத நம்ம வந்து நிச்சயமா பார்க்கணும். அப்ப இந்த இடத்துல நீங்களே சொல்லுங்க, சூரியன் வந்து இவருக்கு நல்ல கிரகமா அல்லது தீமை செய்யக்கூடிய கிரகமா? நிச்சயமாக இவருக்கு சூரியன் வந்து தீமை செய்யக்கூடிய கிரகம் தான். அப்ப சூரியனினுடைய ஒரு தசையிலையோ சூரியனினுடைய ஒரு புத்தி காலத்துல ஜாதகருக்கு நிச்சயமாக ஹார்ட் அட்டாக் அப்படிங்கிறது வரும், ஏற்படும். மூளையில இப்ப நிறைய பேருக்கு பாத்தீங்கன்னா ரத்த கசிவு வந்து ஏற்படுதா இல்லையா? மூளையில நிறைய பேருக்கு ரத்த கசிவு ஏற்படுது. அந்த மாதிரியான அமைப்பெல்லாம் இப்படிதான் சார் இருக்கும். ஸ்ரீமதே ராமானுஜாய. எம்பெருமானார் தரிசனம் என்னே இதற்கு நம்பெருமாள் பெயரிட்டு நாட்டி வைத்தார். அம்புவியோர் இந்த தரிசனத்தை எம்பெருமானார் வளர்த்த அந்த சேரை அறிகைக்கா. அனைவருக்கும் என் பணிவான வணக்கம். நான் மதுரையில இருந்து ஜோதிடர் சுந்தரராஜன் பேசுறேங்க. இப்ப சில பேருடைய ஜாதகத்துல பாத்தீங்கன்னா சூரியன் வந்து ரொம்ப வந்து வலுத்திருக்கு அப்படி மாதிரி சொல்லுவாங்க. வலுத்திருக்குன்னா என்ன சார்? சூரியன் வந்து எனக்கு மேஷத்துல இருக்காரு, எனக்கு லக்னமே வந்து மேஷ லக்னம் தான், லக்னத்திலே எனக்கு சூரியன் இருக்காரு, சூரியன் தான் ரொம்ப உச்சத்துல இருக்காரு. இன்னும் சில பேருடைய ஜாதகத்துல பாத்தீங்கன்னா சூரியன் வந்து தன்னுடைய சொந்த வீட்டுல இருப்பாரு, சிம்மத்துல சூரியன் இருப்பாரு, லக்னம் வந்து மேஷமா இருக்கும், 5ஆம் இடம் அப்படிங்கிறதா சிம்மம். அப்ப சூரியன் தன்னுடைய சொந்த வீட்டுல 5ஆம் வீட்டுல இருக்காரு சார், சொந்த வீட்டுல இருக்காரு. அப்ப சூரியன் வந்து எனக்கு நல்ல ஒரு அமைப்பு தான், எனக்கு வந்து சூரியனால எந்த விதமான பாதிப்பும் இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. ஆனா சில பேருக்கு பாத்துக்கிட்டீங்க அப்படின்னா அப்படி சொல்றவங்களுக்கு இருதயம் சம்பந்தமான கோளாறு அப்படிங்கிறது ஈஸியா வரும். அப்ப இந்த இடத்துல என்ன சார் அர்த்தம்? ஜோதிடம் அப்படிங்கிறது பொய்த்து போயிருதா அப்படின்னா அப்படி கிடையாது சார். இவங்களுடைய பார்வையில தான் சில விஷயங்கள் இருக்கு. சூரியன் அப்படிங்கிறது மேஷத்துல ஒரு மாசம் இருப்பாரு, சரிங்களா? சூரியன் வந்து மேஷத்துல எப்பயுமே உச்சமா தான் இருப்பார். ஆனா சூரியன் எந்த பாவத்தை இயக்குறாரு, தன்னுடைய சொந்த ஜாதகத்துல சூரியன் எந்த பாவத்தை இயக்குறாரு, அது இப்ப நடப்பு திசையாகவோ புத்தியாகவோ வருதா அப்படிங்கிறத நம்ம வந்து நிச்சயமா பார்க்கணும். இப்படி பார்த்தா மட்டும்தான் சூரியன் எந்த அளவுக்கு வலுத்திருக்காரு அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அதை விட்டுட்டு சூரியன் உச்சத்துல இருக்காரு, அதனால எனக்கு வந்து சூரியனால எந்த பாதிப்பும் இல்லை அப்படிங்கிறது ஒரு மூட நம்பிக்கை சார் ஆக்சுவலா. சரி, அது ஒரு பக்கம் இருந்தாலும் நம்ம வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு ஜாதகத்தை டிகிரி அடிப்படையில கணிச்சு உயர்கணித சார ஜோதிட முறையில ஒவ்வொரு கிரகமும் எந்த பாவத்தை இயக்குது, அதனால நமக்கு உடல் ரீதியான நன்மையா தீமையா அப்படிங்கிறத நம்ம நிச்சயமா பார்க்கணும். இப்ப பாருங்க, சூரியன் வந்து ஒருவருடைய ஜாதகத்துல ஒரு லக்னத்துல வந்து சூரியன் இருக்காரு, மேஷ லக்னமா இருக்கு, லக்னத்துல சூரியன் இருக்காரு. ஆனா சூரியன் இவருடைய ஜாதகத்துல 4, 8, 12ஆம் பாவத்துக்கு உபநட்சத்திர அதிபதியா வர்றாரு. சூரியன் 4, 8, 12ஆம் பாவத்துக்கு உபநட்சத்திர அதிபதியா வர்றாரு. அப்ப இந்த இடத்துல எந்த நட்சத்திரம் இருக்கும் சார்? கேது, அதே நேரத்துல பரணி அப்படின்னு சொல்லக்கூடியதான சுக்கிரனினுடைய நட்சத்திரம், கார்த்திகை அப்படின்னு சொல்லக்கூடியதான சூரியனோட நட்சத்திரம். அப்ப சூரியன் வந்து தன்னுடைய சொந்த நட்சத்திரத்திலே இருக்கார். ஏன் 4, 8, 12 தான். அப்ப இந்த இடத்துல நீங்களே சொல்லுங்க, சூரியன் வந்து இவருக்கு நல்ல கிரகமா அல்லது தீமை செய்யக்கூடிய கிரகமா? நிச்சயமாக இவருக்கு சூரியன் வந்து தீமை செய்யக்கூடிய கிரகம் தான். சூரியனால இவருக்கு பாத்துக்கிட்டீங்க அப்படின்னா நிறைய சிக்கல்கள் வந்து ஏற்படும். அதே நேரத்துல உடல் ரீதியான தொந்தரவுகள் அப்படிங்கிறது கண்டிப்பா ஏற்படும். அப்ப சூரியன் பாத்தீங்க அப்படின்னா மூளைக்கு காரகன், பிரெயினுக்கு, நம்மளுடைய மூளைக்கு வந்து சூரியன் காரகன், இருதயம் சம்பந்தமான விஷயத்துக்கு சூரியன் காரகன், உடம்புல இருக்கக்கூடியதான எலும்புகளுக்கு சூரியன் வந்து காரகன் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அப்ப இந்த இடத்துல பூராமே இவருக்கு வந்து பிரச்சனை தான். அப்ப சூரியனினுடைய ஒரு தசையிலையோ சூரியனினுடைய ஒரு புத்தி காலத்துல ஜாதகருக்கு நிச்சயமாக ஹார்ட் அட்டாக் அப்படிங்கிறது வரும். இந்த இடத்துல இப்படி இருந்துச்சு அப்படின்னா நிச்சயமா ஜாதகருக்கு ஹார்ட் அட்டாக் அப்படிங்கிறது நிச்சயமா வரும். அப்ப சூரியன் வந்து என்னதான் உச்சத்திலே இருந்தாலும் மேஷத்திலே இருந்தாலும் சூரியன் இயக்கக்கூடிய பாவங்கள் வந்து கெட்டு போயிருந்துச்சுன்னா உடல் ரீதியான பிரச்சனைகள் நிச்சயமாக வரும். அப்ப இதோட சூரியன் வந்து லக்னத்தோட கனெக்ட் ஆகிறாரு. இப்ப பாருங்க, சூரியன் வந்து அதே மேஷத்திலே இருக்காரு, 1, 8, 12ஓட கனெக்ட் ஆகுறாரு. சூரியன் வந்து 1, 8, 12ஓட சூரியன் கனெக்ட் ஆகுறாரு. அதே மாதிரி சூரியன் நின்ற நட்சத்திரமும் அதுதான், 1, 8, 12ஓட சூரியன் வந்து கனெக்ட் ஆகுறாரு. இந்த இடத்துல ஜாதகருக்கு எப்படி சார் இருக்கும்? மூளை சம்பந்தமான தொந்தரவுகள் வந்து ஏற்படும். மூளையில இப்ப நிறைய பேருக்கு பாத்தீங்கன்னா ரத்த கசிவு வந்து ஏற்படுதா இல்லையா? மூளையில நிறைய பேருக்கு ரத்த கசிவு ஏற்படுது. அந்த மாதிரியான அமைப்பெல்லாம் இப்படிதான் சார் இருக்கும், சரிங்களா? மூளையில ரத்த கசிவு ஏற்பட்டு சில பேருக்கெல்லாம் பேரலைசிஸ் ஆகும். அவங்களுக்கெல்லாம் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்கும், சூரியன் வந்து வீக்கா இருக்கும். பட் ஆனா அவங்களுக்கு போயிட்டு ஜாதகம் பார்க்கும்போது கட்ட ரீதியா சார் உங்களுக்கு சூரியன் உச்சத்துல இருக்காரு அல்லது இந்த வீட்டுல சூரியன் இருக்காரு, சொந்த வீட்டுல இருக்காரு, சூப்பரா வருவீங்க சார்னா, சூரியனோட தசாபுத்தி காலகட்டத்துல அவர் ஏதாச்சும் ஒரு பிசினஸ் தொடங்குறாருன்னா அதுல பாதாளத்துல அவர் வந்து போயிடுவாரு ஆக்சுவலா. அப்ப நம்ம என்ன பண்றோம், நமக்கே தெரியாம சில தவறான ஒரு கைடன்ஸ் வந்து கொடுக்குற மாதிரி ஆயிடும். அப்போ ஒரு ஜாதகம் அப்படிங்கிறது தனித்துவம் வாய்ந்தது அப்படிங்கிறனால உங்களினுடைய உபநட்சத்திரம் என்ன, லக்ன உபநட்சத்திரம் என்ன, ரெண்டாம் வீட்டினுடைய உபநட்சத்திரம் என்ன, நாலாம் வீட்டினுடைய உபநட்சத்திரம் என்ன, இதெல்லாம் நம்ம வந்து தெளிவா பார்த்த பிறகுதான் அவருக்கு வந்து ஒரு ப்ரெடிக்ஷன் அப்படிங்கிறது நம்ம வந்து கொடுக்கணும் சார். இப்ப இதே மாதிரி பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து சூரியன் வந்து ரொம்ப வந்து நல்லா இருக்கு. இப்ப பாருங்க, அதே சூரியன் தான் லக்னத்தோட கனெக்ட் ஆகுறாரு. அதே சூரியன் லக்னத்தோட கனெக்ட் ஆகுறாரு, ஆறாம் வீட்டோட கனெக்ட் ஆகுறாரு, 10ஆம் பாவத்தோட கனெக்ட் ஆகுறாரு. அதே லக்னத்துல, அதாவது மேஷ லக்னத்துல இருக்கக்கூடிய சூரியன் தான். சூரியன் வந்து தன்னுடைய சுய சாரத்திலே இருக்காரு. இந்த இடத்துல ஜாதகருக்கு எப்படி சார் இருக்கும்? தன்னுடைய ரொம்ப கமாண்டிங் பர்சனா ஜாதகர் இருப்பார். ஹை கமாண்ட் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, ஆளுமை திறன் அப்படிங்கிறது ரொம்ப வந்து மேலோங்கி இருக்கும். அதே நேரத்துல அந்த மரியாதை அப்படிங்கிறது ரொம்ப வந்து எதிர்பார்க்கக்கூடிய நபரா ஜாதகர் இருப்பார். மரியாதை அப்படிங்கிறது ரொம்ப எதிர்பார்ப்பாரு. அதே நேரத்துல அந்த கமாண்டிங் பொசிஷன்ல நல்ல ஒரு ஹை கமாண்டா ஜாதகர் வந்து இருப்பாரு. அப்ப இவருக்கு வந்து அந்த மூளை சம்பந்தமான விஷயம் பாதிக்குமா அல்லது இருதயம் சம்பந்தமான விஷயம் பாதிக்குமா அப்படின்னா பாதிக்கும். ஆனா இந்த ஆறாம் பாவம் அப்படிங்கிறது மருந்து மாத்திரை இலே சரியாயிரும் அப்படிங்கிற மாதிரி. 8, 12 வந்தாதான் அந்த இடத்துல பாத்தீங்கன்னா அறுவை சிகிச்சை அப்படிங்கிற மாதிரி போகும், பாதிப்பு உறுப்புகள் மாற்றம் அப்படிங்கிற மாதிரி போயிடும். இந்த இடத்துல 6 பேரும் வர்றனால இந்த மாத்திரை மருந்தோட இப்ப டென்ஷன் ஆவாரு, நிச்சயமா டென்ஷன் ஆவாரு. அப்ப அதுக்குண்டான மாத்திரைகளை போட்டாருன்னா சரியாயிரும் அப்படிங்கிற மாதிரி. அப்ப இது மாதிரி பாத்தீங்கன்னா பாவங்களினுடைய இயக்கத்தை பொறுத்து அந்த இந்த லெவல் அப்படிங்கிறது மாறுபடும் அப்படிங்கிற மாதிரி. அப்ப உங்களுடைய ஜாதகத்தை நீங்க வந்து வெறும் இந்த சூரியனுக்கு குருவினுடைய பார்வை இருக்கு, சுக்கிரனினுடைய பார்வை இருக்கு, அதெல்லாம் சுப கிரகங்கள், அதனால வந்து எனக்கு ரொம்ப நல்லா இருக்கும் அப்படிங்கிறது நீங்க வந்து நீங்களாவே கற்பனை பண்ணாம ஒரு ஜாதகத்தை ஒரு KP ஜோதிடர்கிட்ட காட்டுங்க, டிகிரி அடிப்படையில கணிங்க. ஒவ்வொரு கிரகத்தினுடைய வலிமையை வந்து நீங்க தெரிஞ்சுக்கிறீங்க. எந்த கிரகம் உங்களுக்கு நன்மை செய்யக்கூடிய கிரகம், எந்த கிரகம் உங்களுக்கு தீமை செய்யக்கூடிய கிரகம் அப்படிங்கிறத தெரிஞ்சு வச்சுக்கிட்டு அந்த தசாபுத்தி காலகட்டத்துல கொஞ்சம் வந்து நம்ம ஜாக்கிரதையா இருந்துக்கலாம். அவ்வளவுதான். நம்ம வந்து தடுக்க முடியாது, இந்த விஷயத்தெல்லாம் நம்ம தடுக்க முடியாது. நம்ம கொஞ்சம் வந்து ஜாக்கிரதையா இருந்துக்கலாம். கொஞ்சம் வந்து ஆரோக்கியமான உணவுகளை சாப்பிட்றதா இருக்கட்டும், இது மாதிரியான சின்ன சின்ன விஷயங்களை நம்ம வந்து பண்ணலாம். அப்ப இந்த மாதிரியான நிறைய சுவாரஸ்யமான பதிவுகள், முக்கியமாக தேவையான பதிவுகள்லாம் நம்ம நிறைய பதிவிட்டு வர்றோம் நம்மளுடைய யூடியூப் சேனல்ல. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு அற்புதமான ஒரு வீடியோவில் பதிவுல உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். ஸ்ரீமதே ராமானுஜாய.